அமைச்சர் ஒரே ஒரு கேள்வி என்னென்றா, நாங்கள் போன முறை டிசிஷன் எடுத்து நாங்கள் ஃபைனல் சம்மரி என்னென்றால், முதலாவது வெளி மாவட்டங்களிலிருந்து உள் மாவட்டங்களுக்கு வந்து இருக்கிற அதே பெர்மிட்டோட ஓட இல்லாது. ரெண்டாவது GSMB கொடுக்குற பெர்மிட்டை வந்து நிப்பாட்ட வேணும். அதை மூன்றாவது கௌரவ ஸ்ரீதரன் சொன்ன மாதிரி ஜாட் சிஸ்டம் ஒன்றை கொண்டு வந்து அரசாங்கமே மணலை விற்கிற இந்த மூன்று முடிவும் போன முறை எடுத்து நாங்கள். இதான் நாங்கள் எடுத்த ஃபைனல் டிசிஷன்.
போன முறை எடுத்தது.
ஓ, அதுல அந்த வெளி மாவட்டத்துல இருந்து இப்பவுமே அதே பெர்மிட்டை பாவிச்சு கொண்டு ஓடி திரியினம், அதை கண்ட்ரோல் பண்ணணும். அதால தான் நாங்கள் அந்த அவையிட்ட கேட்டு நாங்கள் இது கூட செக் பாயிண்ட்ல போட சொல்லி முதலாவது ஒன்று. ரெண்டாவது GSMB பதில கேளுங்கோ, உங்களுக்கு தெளிவா நீங்கள் அதுல நீங்க கொடுக்கறத டிஎஸோட ஒவ்வொரு ஒரு டிஎஸோட கோஆர்டினேட் பண்ணி அதை குறைச்சு எங்களுக்கு அதை ரெகுலரைஸ் பண்ண சொல்லி. ஏனென்றால் நாங்கள் பெர்மிட்டுகளை கூட கொடுக்க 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 நான் முழு இடங்கள்லையும் அந்த ஒரே பெர்மிட்டை வச்சுக்கொண்டு கனதரம் போய் வரையினோம். அப்ப அந்த பெர்மிட் கொடுக்கறதுன்றதையும் டிஎஸ் கண்ட்ரோலுக்குள்ள அல்ல ஜிஏ கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வருவோம். ரெண்டாவது. இந்த மூன்றாவது வந்து நாங்கள் இந்த ஜாட் சம்பந்தமா ஃபைனல் டிசிஷன் வந்து இதுல எடுக்கணும். தனியார் விற்கிறத நாங்கள் நிப்பாட்டி எல்லா டிஎஸ் ஆஃபீஸுக்கும் சம்பந்தமாக ஜாட்டுகளை போட்டு அந்த ஜாட்டுல இருந்து விற்கக்கூடிய ஒரு ரெகுலரைஸ் பண்ற ஒரு முறைமையோட கொண்டு வரணும் தான். இதுதான் இந்த மூணு தான் ஃபைனல் சம்மரி. அதான் சார், அதை வந்து இப்போ GSMB வந்து நாங்கள் இதுல dccmeeting எடுக்கிறபடியா அதை ஸ்டாப் பண்ண போறது இல்லை. போன முறை நாங்கள் கேட்கல, அதை விரும்பல நாங்கள் ஸ்டாப் பண்றது. அதால இப்ப அது வந்து அமைச்சர்கிட்ட கையில தான் இருக்குது. அதை மேலிடங்கள்ல இருந்து ஒரு முடிவுகள் எடுத்து கொடுக்க கூடாதுன்ற முடிவுகளை அமைச்சர் தான் நாங்கள் எடுக்கணும். நீங்கள் தான் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்.
நாங்க இந்த கூட்டத்தில் தீர்மானம் ஒன்று எடுப்போம்.
இடங்கள்ல செக் பாயிண்ட்
எனக்கு ஏரியா ஜனங்களே சொல்றாங்க, சில சில இடங்கள்ல அகலக்கூடிய இடம் இருக்குன்ட்டு. அப்ப இதுகளை உண்மையாவே கள விஷயம் செய்து அந்த இடத்துல போய் பார்த்தா தான் தெரியும். என்னடா அவையிலும் சொல்லி கொண்டு போனா இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்ட எல்லா இடத்துலையும் மண் விலை கூடி கொண்டு போகுது. ஆனா இதுல உழைக்கிறதா யாரு? 1.20 டிப்பர் அவங்க ஓடுறவங்க, அவங்க 2 தரம் 5 தரம் 10 தரம் ஓடினா சரி.
தான்
மற்றது டிப்பர் வந்து பகல்லையும் ஓடுது எனி டைம். அப்ப உண்மையாகவே வீதி விபத்துகள் அதிகம். தென்பகுதியில் எடுத்துக்கொண்டா டவுனுக்குள்ள ஓடவே இல்லாது டிப்பர் பகல்ல. ஆனா நாங்கள் முடிவெடுக்கிறோம், அது நடைமுறைப்படுத்துறதா தெரியல.
මේ SS මහත්තයා මං හිතන්නේ මිස්ටර් Prabhakaran මේ අපිට පුළුවන් උදව්වක් කරන්න දැන් අපි දැන් කීපයක් අහලා තියෙනවා මේක එතනින් පෝස්ට් එකක් දාන්න. අපි හොඳටම දන්නවා ඔබතුමාලාට කට්ටිය අඩුයි කියලා. සමහර දේවල් අමාරුයි. ඔබතුමාලා STF ඉන්නවා දැන් මේ වෙලාවේ ඒගොල්ලොත් එක්ක එකතු වෙලා දැන් මේ දැන් කීපයක් අහලා තියෙනවා. හැමදාම නිතරම ඕනේ නෑ. රෑ වෙලා තමයි මේගොල්ලෝ මේ වගේ අරන් යන්නේ. එතකොට ස්පෙෂල් ෆෝස් වලින් ඔයගොල්ලෝ හිතනවා නම් මේක නවත්තන්න පුළුවන්. ඒක තමයි ඇත්තම ඇත්ත. ඔව්.
උපරිම ශක්තිය යොදලා තියෙන්නේ මේකට. අපි ඒකේ කොයි වෙලාවකවත් අපි මේකේ වගකීමෙන් වෙලා නෑ.
ඔව්.
ඒක නෙමෙයි මේ ගිය මීටින් එකේ ඉඳලා මේ මීටින් එක වෙනකොට ලොරි 166ක් අල්ලලා තියෙනවා.
හොඳයි.
මේ කරත්ත නෙමෙයි මේ ලොරි.
ඔව්. නෑ.
මේ ඔක්කොම මේ
ඔව් ඔව්. නෑ, ඒකට තමයි අපි ඉල්ලුවේ, මේ ඇමතිතුමාට අපි ඉල්ලුවේ අර දැන් සමහර ඒවා බ්ලැක් ලිස්ට් කරලා තියෙනවානේ. ඒක නෑ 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 නෑ, ඒ කියන්නේ ඒ ලිස්ට් එක ක්‍රියාත්මක කරන්න කියලා GSMB එක උඩින් ඉඳන් කතා කරලා ආපහු ඒගොල්ලෝට පර්මිට් එකක් දෙන්න එපා කියන 80ක් නතර වෙනවා.
තාම නෑ බෑ. හැමදාම මේක අල්ලලා අල්ලලා අපි උසාවියට යනවා.
ඔව්.
නැවත එළියට ඇවිල්ලා අර කසිප්පු කරන මිනිස්සු වගේ එළියට ඇවිල්ලා නැවත එළිය දෙනවා.
ඔව්. ඒක හරි. ඔව්. උසාවියට ගහන්නේ පොඩි ප්‍රමාණයක්නේ. එතකොට ඔව් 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 ඔව්.
රුපියල් 10,000යි සමහර 10,000 15,000.
ඔව්. நான் நினைக்கிறேன் எங்களுடைய அமைச்சர் நீங்கள் தான் இதில் என்னென்றால் இந்த பிளாக் லிஸ்ட் பண்ணப்பட்ட என்றதை மேல்மட்டங்களில் கதைத்து அதை பெர்மனண்டாவே ஜிஎஸ்எம்பியில் அவைக்கு இனிமேல் பெர்மிட் கொடுக்காத மாதிரி செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களோட கையில் இருக்கு. அதை குறைச்சா 100க்கு 80 வீதமானதுகள் குறையும்.
அதுல அவர் கோர்ட் ஃபைன் 10,000 ஆகும் சொல்றாரு.
ஓ, அதான் அப்ப இல்ல அதுகளை எங்களால் மாற்றியல, அதெல்லாம் ஆக்டுகள் தானே.
அது அப்ப
ஓ, நீங்க செய்யக்கூடிய
நாங்கள் மேல குற்றச்சாட்டு வச்ச என்னன்னு கேட்டால், போலீஸ் குற்றச்சாட்டு வச்ச பப்ளிக் ப்ரொடக்ஷன் குற்றச்சாட்டு வச்ச இதுகளை கைது செஞ்சிருக்கிறோம்.
இல்ல, அது அதான் எங்களோட சட்டங்கள் என்னடா சிலது சட்டங்கள்ல நீங்களும் பார்க்க வேணும், உங்களால செய்யக்கூடிய மேக்சிமம் என்னன்னு. சட்டத்துல ஓட்டை இருக்குன்றது தெரியும் எல்லாருக்குமே. நீங்கள் உங்களுடைய இது லெவல்ல இப்ப என்னென்றால் உங்களோட பெர்மிட்ன்றதுதான் நீங்க பெரிய பிரச்சனையா இருக்கு. ஏனென்றால் நீங்கள் ஒரு சில பேருக்கு கொடுக்குற பெர்மிட்டை வந்து அவ ஒரு ட்ரிப் இல்ல ஒரு 8-10 ட்ரிப் அடிக்கணும். மற்றது அவ தான் வளமையான குற்றவாளிகள்ன்றது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், போலீசாருக்கும் தெரியும். இப்ப போலீசார் கேட்கிற என்னண்டா உங்கள்ட்ட அந்த லிஸ்ட்ன்றதை நீங்கள் அவைக்கு கொடுக்காம விட்டீங்கன்னா 100க்கு 80 வீதமானது. இப்ப போலீஸ்கிட்ட நாங்கள் கேட்கல, அவ என்ன சொல்லினோம்னு சொன்னா நீங்கள் திரும்ப திரும்ப 10,000 ஃபைனோட திரும்ப அவருக்கு பெர்மிட்டை கொடுத்தா திருப்பி அதே குற்றச்செயல் நடக்கும். இப்போ ஒரு ஆள் கொலை குற்றவாளி அப்புறம் ஒரு 10,000 ரூபா கொடுத்து வழியால விட்டா அவர் ரெண்டாவது தரமா திருப்பி கொலை செய்வார். அதே விடயங்கள் தான் நடக்கும். அப்ப நீங்கள் அதை 7 மணி நேரம் மேல் மட்டத்துக்கு அறிவிச்சு செய்ய 7 மணி செய்யுங்கோ, அல்லது நான் நினைக்கிறேன் எங்களுடைய கௌரவ தலைவர் தான் அதுக்கு ஏதாவது செய்யணும்.
ஓ, இப்ப
டிஎஸ் ஆபீஸுக்குள்ளால இது கட்டாயம் டெவலப் பண்ண வேண்டிய ஒன்று. அதோட நாங்கள் டிசிசி மீட்டிங்ல வேணும்னா முடிவெடுக்கலாம், தனியாரால மண் விற்கலான்ற ஒரு முடிவையும் வேணுமெண்டா இங்கே எடுக்கலாம். எடுத்து அதனுடைய இதுல டிஎஸ் கொடுக்கறது நல்ல என்றால் நாங்கள் அது ஒரு
டிஎஸ் வியாபாரம் செய்யலாம், டிஎஸ் வியாபாரம் செய்யலாம். பிரதேச சபை டிஎஸ் நாங்கள் அடையாளப்படுத்தி இடங்களை கொடுப்போம்.
ஓ
பிரதேச சபைக்கு ஆட்டை போட்டு அந்த மண்ணை எடுக்கலாம்.
ஓ என்றால் பிரதேச சபைக்குரிய வருமானங்களாகவும் இருக்கும். அது அது ரெகுலரைஸ் பண்ணப்படும்.
அப்படி செய்யலாம். பிரதேச செயலாளர்கள் உங்களை பிரதேச மட்டத்தில் எங்கெங்க மண் அடையாளம் என்று அள்ளலாம் என்றதை அடையாளப்படுத்தி இடங்களை தாங்க.
මේක තව තැනකට තියෙනවා මේකෙන් ජීවත්
அதே நேரம் பிரதேச சபை தான் அந்த
ඔහොම කියන්න එපා. ඊට පස්සේ හොරුන්ගේ දක්ෂතාවය ගොගලට වඩා වැඩි කියලා තමයි ඔක ඔප්පු වෙන්නේ.
නෑ නෑ දක්ෂතාවය නෙමෙයි ඒක. දැන් හිතන්න එහෙම රෙකි කරනකොට ඒ නෙට්වර්ක් එකක් නේ වැඩ කරන්නේ.
ඔව් ඔව් ඒක බෑ ඉතින්. ඔව් ඔව් ඔව්. ඉතින් අපිට පුළුවන් ද ඒ දැන් මේ ඉල්ලුවානේ සමහර තැන්වල පර්මනන්ට් පොයින්ට් එකක් දාන්න කියලා. එතකොට එතනින් පර්මනන්ට් පොයින්ට් එක දැම්මොත් ඒ පාර බ්ලොක් වෙනවා.
එතකොට වෙන්නේ මේකේ පර්මිට් එක
ஓமாம், அதான் அது சம்பந்தமாக தான் ஐயா முடிவுகள் எடுத்திருக்கிறோம். இதுகள் இந்த முறை செய்யலைன்னு சொன்னால் அடுத்த முறை பார்ப்போம்.
6 மில்லியன் அதில் இங்கே முடிவெடுத்துருக்கீங்களே ஏதாவது? அதே மாதிரி என்ன சில பிரதேச சபையில போய் அந்த 0.6 மில்லியன் காணாதென்றும் அது ஒருத்தரும் எடுக்கிறே என்றும் அந்த 1 மில்லியன் இதை எடுக்கிற மட்டும்தான் கதைச்சிருக்கணும். அப்போ நாங்கள் போன முறை அந்த சாவச்சேரியில் டிசைட் பண்ணினாங்க, அந்த 1 மில்லியனை 1.5 மில்லியனா கூட்ட சொல்லியும் 0.6 10 மில்லியனா கூட்ட சொல்லி அப்படி அந்த ரெண்டு குடும்ப
அதே தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். என்னென்றால் 0.6 மில்லியன் இந்த முறை கிடைச்ச ஆட்களுக்கு அந்த ஏற்கனவே என்ஐசியை கொடுத்து புரியல நிற்கிற ஆட்களுக்கு இந்த காசை கொடுத்து அதை வீட்டை பூர்த்தி செய்கிறதா தீர்மானம் நாங்கள்.
எடுக்கிறாங்க அவைக்கு கொடுக்குறது. சரி, நாங்கள் அந்த கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபை அந்த கடை வாடகை கொடுக்குற சம்பந்தமான பிரச்சனை கதைச்சு முடிச்சிட்டீங்களா? முதல் அந்த சந்தையில கடை டெண்டர் கால் பண்ண பிரச்சனை அது கதைச்சினீங்களே, அது சம்பந்தம் முடிவுகள் எடுத்தீங்களே?
அது தேர்தலுக்கு பிறகு தானே, தேர்தலுக்கு பிறகு தானே. என்ன சபை கைப்பற்றப்பட்ட அப்புறம் சபை தானே எடுக்கிற முடிவு.
ஆ ரைட், அது
இப்போ இந்த யார் சபையை கைப்பற்றினமோ
கதைச்சிங்கன்னா சரி, அது கதைக்க.
அதுக்கு இல்லை இல்லை, அது சபை கைப்பற்றின அப்புறம் சபை எடுக்கிற முடிவானே தானே.
ஆ ரைட். குறிப்பாக என்னென்றால் இப்போ கௌசல்யாவை தனிப்பட்ட ரீதியில் தாக்கிக்கல, அதோட பொம்பளை பிள்ளை வந்து தாக்கிக்கல சரியான எனக்கு கவலையாக இருந்தது. மற்றது அவளோட ப்ரொஃபஷனல் கேரியர், அதாவது லோயர்ன்றதையும் நாங்கள் விட்டு போட்டு வந்து நிற்கல. இதில் மக்கள் அதை விளங்கி கொள்ளாமல் ஒன்று ரெண்டு பேர் இந்த முகப்புத்தகங்கள் எழுதிக்கல, அவள் மனம் பாதிக்கப்படிக்க நான் அதை விரும்பல. ஆனால் நான் நினைக்கிறேன் இனிமேல் கௌசல்யா அரசியலுக்கு வரமாட்டான்னு நினைக்கிறேன். அவ அரசியலுக்கு வந்தது மக்களுக்காக இருந்தாலும் என்னுடைய வழக்கு விடயங்கள்ல என்னுடைய பர்சனல் செக்ரட்டரி ஆவா, என்னுடைய பார்லிமெண்ட் செக்ரட்டரி ஆவா. அது வந்து நான் அவாக்கு ஜாப் கொடுத்துருக்கேன், அவாக்குரிய சம்பளம் கொடுத்து ஜாப் கொடுத்துருக்கேன். ஆகவே கௌசல்யான்றது அரசியலுக்கு வந்து அரசியல நிற்க போறதே ஒழிய என்னோட நிற்கிறன்றதுல எந்த சந்தேகம் இல்லை. இப்போ நான் என்னுடைய அரசியலுக்கு வரமாட்டாவே ஒழிய என்னுடைய லோ சம்பந்தமான சட்டம் சம்பந்தமான சகல வேலையிலையும் அவ சப்போர்ட் பண்ணுவா, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவர் லோயராக ஒர்க் பண்ணுவா, நான் அவரோட கிளையண்டா இருப்பேன், அதில் அவ கோர்ட்ஸுக்கு வருவா, அவ்வளவு.